எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதுமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சொரக்காவை வச்சு கூட்டு, பொரியல், சாம்பார் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் பண்ணியிருப்போம். ஆனால் இது வரைக்கும் பாயசம் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த ரெசிபி தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பாயசம் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் சொரக்காயில் பண்ணதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பிஞ்சு சொரக்காவாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு சொரக்காய் நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து இந்த மாதிரி கழுவிக்கோங்க. சொரக்காவை நல்லா கழுவிட்டு மேலே அதோட காம்பு ரெண்டு சைடுமே எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக அதை வந்து தோல் உரிச்சிக்க போகிறோம். தோலை நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம துருவிக்கலாம். இந்த பாயசத்துக்கு பார்த்திங்கன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த சொரக்காய் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து ஒரு காயில் இந்த பாயசம் பண்ணிங்கன்னு நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த சொரக்காவோட ஃப்ளேவர் வந்து சுத்தமாக அதில் இல்லை, அந்த பச்சை வாசனை எதுவுமே இல்லாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இப்போ இந்த சொரக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விதை இருக்கும். பிஞ்சு சொரக்காவாக இருந்தால் கூட சின்ன சின்ன இந்த விதைங்க இருக்கும், அதை எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே சென்டராக இருக்கும் இல்லையா, அதை இந்த மாதிரி லைட்டாக கத்தியை வச்சு எடுத்து போட்டுடுங்க. அதை மீதி இருக்க சொரக்காவை வந்து நம்ம துருவிக்கலாம். இந்த சொரக்காவை பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து சின்னதாக துருவ முடியுமோ அவ்வளோ சின்னதாக துருவிக்கோங்க. இந்த துருவுற இதில் வந்து சின்ன பிளேட்ஸ் இருக்கும்ல, அந்த பக்கமாக வச்சு துருவிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சின்ன சின்னதுவாக விழும். இப்போ இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க சொரக்காவை எல்லாத்தையுமே இதே மாதிரி துருவிக்கலாம். சொரக்காய் வந்து நீர்க்காயின்றதுனால இதில் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா அப்படி பிழிஞ்சிக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுடுங்க. பாருங்கள், சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சிடணும். இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம துருவி வச்சுருக்க எல்லா சொரக்காவையும் இந்த மாதிரி பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சொரக்காயும் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போது அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஃபைனலாக இந்த பிழிஞ்சு வச்ச சொரக்காயை ஒரு துணியில் போட்டு இன்னுமே நல்லா பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு. பாருங்கள், அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ அதனால் நல்லா அது ட்ரையாக ஆகிற அளவுக்கு நம்ம பிழிஞ்சிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி துணியில் போட்டுட்டு நீங்கள் பிழியும் போது இன்னுமே வந்து அதில் இருக்க தண்ணியெலாம் ஃபுல்லாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை. நமக்கு இந்த சொரக்காய் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தனியாக இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு அரை லிட்டர் பால் காய்ச்சிக்கோங்க. ஒரு பக்கம் பால் நல்லா வந்து காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சைடு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் லேசாக சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தூள் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா ஏலக்காய் நல்லா தூளாயிடும். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட போட்டு தூள் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த இடிக்கிற கல் இருந்தால் போட்டு அதில் லேசாக இடித்து நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நெய்யும் நல்லா உருகிடுச்சு. சூடானதும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சொரக்காயை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த சொரக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அது பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதிலே வந்து நல்லா அது வந்து வதங்கிடும். அது பச்சை வாசனையும் போய் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது மாதிரி கைவிடாமல் வதக்கி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் நம்ம வதக்கிட்டோம். அது பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து தனியாக இது ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க இந்த ஏலக்காவையும் தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருச்சு. இது மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த சைடு வந்து இதுக்கு தேவையான முந்திரி பாதாம்லாம் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸை சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். இதையும் இதே மாதிரி இந்த இடிக்கிற கல்லில் போட்டு லேசாக தட்டி வச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக தட்டினா போதும். இல்லை நீங்கள் கத்தியில் கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக கூட. இதில் வந்து பாதாம் முந்திரி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான நட்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நட்ஸ் எல்லாம் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது கூட நீங்கள் காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பார்த்திங்கன்னா நல்லா அது ரோஸ்ட் ஆகட்டும். கூடவே இந்த ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த சொரக்காவையும் இது கூட சேர்த்து அதுவும் கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க கூட சேர்த்து. இந்த நட்ஸு சொரக்காய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரா மாதிரி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போது நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த பாலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி திக்காக வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாலை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும் நமக்கு. நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு சின்ன கப்பில் ஒரே ஒரு கப் சர்க்கரை சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்துருங்க. இதுக்கு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குறது இருந்தால் சர்க்கரையோட அளவை மட்டும் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான சொரக்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்கள் வீட்டுக்கு யாருனா கெஸ்ட்டு வந்துட்டால் கூட டக்குன்னு இந்த பாயசம் செஞ்சு அசத்துங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. சமையல் தெரியாதவங்க கூட இதை டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் எதனா ஃபங்க்ஷன் இல்லை ஃபெஸ்டிவல் டைம்ஸில் கூட இந்த மாதிரி பாயசம் செஞ்சு பாருங்கள். நம்ம யூஸ்வலாக சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம் அந்த மாதிரி தானே செய்வோம். அது மாதிரி இல்லாமல் இந்த பாயசமை இந்த வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பாராட்டுவாங்க உங்களை. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது சொரக்கால செஞ்சதுன்னு நீங்களே சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து அதோட டேஸ்ட் வந்து சுத்தமாக தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.